பக்தர்கள் ஆண்டிக்கோல தரிசனம் துன்பம் தருமோ என்று அஞ்ச வேண்டியதில்லை. முருகரை பழனியில் எக்கோலத்தில் தரிசித்தாலும் தரிசித்தவர்கள் எக்காலமும் வையத்தில் சகல சௌபாக்கியங்களும் அனுபவித்து பிறவிப்பினி நீங்கி அவருடைய திருவடி பேற்றை பெறுவர் என்பதற்கு யாதொன்றும் ஐயமில்லை. காரணம், முருகப்பெருமானின் தாயார் மலைகளுக்கு அரசனான பர்வதராசனின் புத்திரியான பார்வதி. முருகப்பெருமானின் தந்தை பொருள்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரனை தோழனாகக் கொண்ட சிவபெருமான். முருகனின் தாய்மாமன் கடல் வண்ணனும் கடல் மேல் வள்ளி கொண்டிருப்பவனுமாகிய பரந்தாமன். அவரின் அத்தையோ அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு தெய்வமான திருமகள். மூவுலகையும் ஆளக்கூடிய தேவேந்திரன் முருகருக்கு தெய்வானையை மணம் செய்தளித்த மாமன். இவ்வளவு சிறப்பிற்கும் செல்வத்திற்கும் அதிபதியான முருகப்பெருமான் ஆண்டிக்கோலம் பூண்டு பழனியில் கோயில் கொண்டு விளங்குவது உலக மாந்தரை உய்வித்தருளும் பொருட்டே என்பதை பொன்மயக் கிரிபெற்ற புதல்வியே அன்னை.